ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைகளில் கிடைக்கிற கெமிக்கல் ஹேர் டை நம்மளோட ஹேரை மெது மெதுவாக டேமேஜ் பண்ணுது. ஒயிட் ஹேர் வந்த உடனே கெமிக்கல் ஹேர் டை ஹேர் கலரை பயன்படுத்துறாங்க. அதனால எல்லா சைடு எஃபெக்ட்டுமே வருது. முடி உதிர்றது, முடி பலவீனமாகிறது, ரேஷஸ் வர்றது, கண் சம்பந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படுது. இன்னைக்கு இந்த வீடியோல எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இல்லாம ஹேருக்கு நல்ல கலர், அது கூட உங்க ஹேரை நிரந்தரமா கருமையா மாத்துற அந்த அற்புதமான ரெமடியை ரெண்டே ரெண்டு பொருட்களால எப்படி தயார் பண்ணணும்னு பார்க்கலாம். சோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. முதல்ல இந்த ரெமடியை தயார் பண்றதுக்கு நமக்கு தேவைப்படுற பொருள் பப்பாளி இலை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே பப்பாளி பழம் எப்படி உபயோகப்படுதுங்கிறது தெரியும் இல்லையா? நம்ம ஆரோக்கியத்துக்கு, குறிப்பா நம்ம ஜீரணத்துக்கு பப்பாளி பழம் எவ்வளவோ பயன்படுது. கண் சம்பந்தமான பிரச்சனைக்கு, சரும ஆரோக்கியத்துக்கு, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போனா எத்தனையோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரத்தத்துல பிளேட்லெட் கவுண்ட் கம்மியா இருந்தா டாக்டர் பப்பாளி ஜூஸை கொடுங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்றாங்க. எத்தனையோ நோய்களை கியூர் பண்றதுக்கு இந்த இலைய முக்கியமா பயன்படுத்துறாங்க. இந்த பப்பாளி இலையை யூஸ் பண்ணி தான் நம்ம இப்போ ஹேர் பேக் பண்ண போறோம். உங்க முடி நீளமா இருந்துச்சுன்னா அஞ்சு இல்லாட்டி ஆறு பப்பாளி இலைகளை எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த பேக் ஜென்ஸுக்கு தயார் பண்றீங்கன்னா ரெண்டு இல்லாட்டி மூணு இலையே போதும். இந்த பப்பாளி இலையை சின்ன சின்னதா கட் பண்ணி மிக்சி ஜார்ல போட்டு நைஸ் பேஸ்டா பண்ணிக்கோங்க. பப்பாளி மரத்துல இருக்கிற ஒவ்வொரு பாகத்திலையும் மருத்துவ குணங்கள் அதிகமா இருக்குது. இதுல vitamin A, vitamin B, vitamin C, vitamin E, அதே மாதிரி விட்டமின் கே இருக்குது. அது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் பப்பாளி இலை எவ்வளவோ ஒர்க் ஆகுது. இதுல இருக்கிற அமினோ அமிலம், லைசின், தைரோமின், டைரோசின், அலனின் இந்த சத்துக்கள் ஆன்டி ஏஜிங்கா ஒர்க் பண்ணுது. இப்போ இந்த பப்பாளி இலை பேஸ்ட ஒரு ஸ்ட்ரைனரை வச்சு வடிகட்டிக்கோங்க. பாக்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி கிரீன் கலர்ல வந்திருக்கு இல்லையா பப்பாளி இலை சாறு. அடுத்ததா நம்ம பயன்படுத்த போற பொருள் இண்டிகோ பவுடர். இந்த இண்டிகோ பவுடரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த பப்பாளி ஜூஸ்ல கட்டி இல்லாம நல்லா சாஃபியா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிக்கு கருமையை கொடுக்கிற ஒரு நல்ல பிளான் தான் இந்த இண்டிகோ பவுடர். இதை யூஸ் பண்றதால முடி கருமையா மாறுது. பப்பாளி இலை சாறு நம்ம முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே கிளியர் பண்ணுது. ஹேர் நல்லா சில்கியா மாறுது ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வாஷ்லயே உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட் கிடைக்குது. எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இல்லாம ஆண்களுக்கோ பெண்களுக்கோ சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த ரெமடியை அப்ளை பண்ணலாம். இதுக்குன்னா முடி மொத்தமா வெள்ளையாகாம இருக்கிறதுக்கு டீனேஜர்ஸ் கூட இந்த ஹேர் பேக்கை பயன்படுத்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பேஸ்டா பண்ணிக்கிட்டீங்க இல்லையா, இதை உங்க முடியோட வேர்க்கால்கள்ல படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணுங்க. இங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆயிலி ஹேர்ல இந்த பேக்கை அப்ளை பண்ணக்கூடாது. எதுக்குன்னா ஆயிலி ஹேர்ல இந்த பேக்கை அப்ளை பண்றப்போ சரியான ரிசல்ட் கிடைக்காது. இந்த மாதிரி ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா குளிர்ந்த தண்ணியை வச்சு வாஷ் பண்ணிருங்க. ஆனா உடனே ஷாம்புவை பயன்படுத்த வேண்டாம். நீங்க அடுத்த நாள் ஷாம்புவை வச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக்கை நீங்க தொடர்ந்து அப்ளை பண்றப்போ முதல்ல பிரவுன் கலர்ல மாறி அதுக்கப்புறமா கருமையா மாறுது. அது மட்டும் இல்லாம உங்க ஹேர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆரோக்கியமா இருக்கும், பலமாவும் இருக்கும். தவறாம தயார் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நிஜமா ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவான சூப்பர் ரெமடி. ரொம்ப அற்புதமா வேலை பண்ணுது. உங்க தலையில இருக்கிற சூடு குறையறதோட ஹேரும் நல்லா கூலா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டே ரெண்டு பொருட்களால பண்ண ஹேர் பேக்கை ஒயிட் ஹேரை எப்படி பிளாக்கா மாத்தலாம்னு பாத்தீங்க இல்லையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை தவறாம ட்ரை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இந்த ரெமடியை ட்ரை பண்ணிட்டு உங்க ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்றதுக்கு மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, bye.